om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன், உனக்கு நல்லது செய்வேன்னு பக்தியோட என் வேலை தொட்ட உனக்காக நிச்சயமா நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்துடுவேன் என் செல்வமே. நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது யார் உனக்கு எது செஞ்சாலும் செய்யலைனாலும் நான் உனக்காக உதவி செஞ்சு உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். உனக்கு உதவி செய்யாதவர்களையும் உனக்கு கெட்டது செய்தவர்களையும் யோசிச்சு யோசிச்சு உன் நாட்களை வீணாக்காதே. மற்றவங்க பார்வைக்காக நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நான் உனக்கு கொடுத்த வாழ்வு உனக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு. அதை உனக்கு பிடிச்சது போல சந்தோஷமாக வாழ்ந்துவிடு என் செல்வமே. மற்றவங்க பார்க்கணுன்றதுக்காக நீ பட்ட அவமானங்களை எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு அவர்களுக்காக வாழ்வதும் போராடுவதும் நியாயமில்லை. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கைய நீ மன அமைதியோடும் மன நிறைவோடும் வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாம அதை புரிஞ்சுக்க முடியாம நீ திணறுகிறாய். ஆனால் உண்மையிலேயே உன்னை சுற்றி நடக்கிற அனைத்தையும் உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். சில விஷயங்களை முழுசா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுன்ற எந்த அவசியமும் இல்லை. என்ன நடக்குதோ அதை அப்படியே ஏற்றுக்கோ. உன் வாழ்க்கையில இனி நல்ல மாற்றங்கள் வரும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் உன் லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கூட உனக்கு துணையாக நிச்சயமா இருப்பேன் என் செல்வமே. நீ மன தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் இருந்தீனா உன்னை சுற்றி எல்லா நன்மைகளும் நடந்து உன் வாழ்க்கையே ஒளி நிறைஞ்சதாக மாறும். உன்னுடைய ஒவ்வொரு எண்ணங்களையும் உன் வாழ்க்கைக்கான வடிவமாக நான் மாற்றி கொடுக்குறேன். எப்போதும் உன் எண்ணங்களை அழகாக வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையே செழிப்பு நிறைஞ்சதாக இருக்கும். சந்தோஷங்கிறது எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் அனுபவிச்சு முடிக்கிறதுக்குள்ள அடுத்த பிரச்சனைகள் வந்துடுதேன்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நிலையானதா நிரந்தரமானதா உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். நீ எப்போதும் சந்தோஷமாக வாழணும்னு மட்டுமே யோசிக்காம நிம்மதியாக வாழணும்னு யோசிக்க ஆரம்பி. நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து செல்வ செழிப்பையும் மன நிறைவையும் சந்தோஷங்களையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளி தருவேன். நீ இழந்ததை பற்றி யோசிக்காம உனக்காக வாழ்க்கையில முன்னேறுவதற்காக செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி யோசி. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இனி வீண் போகாது என் செல்வமே.
நீ செய்கிற சிறிய முயற்சிகளுக்கெல்லாம் நான் பெரிய பலனை கொடுக்க போறேன். இருண்ட நாட்கள் அனைத்தையும் நீ கடந்து வருவாய். உன் துன்பம் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில அமைதியும் சந்தோஷமும் உண்டாகும்படி செய்ய போறேன். நீ எந்த முயற்சி செஞ்சாலும் நம்பிக்கையோட செஞ்சினா நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கி தருவேன். இப்போதிலிருந்து நீ நம்பிக்கையோட எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சா கூட கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கை அழகானதாக மாறிடும். வாழ்க்கையில எத்தனையோ முறை யார் உன்னை நிராகரித்தாலும் ஒதுக்கி வச்சாலும் அதுக்காக நீ கவலைப்படாத. நான் உன் கரங்களில் உனக்கு தேவையானதை கொடுத்து உன்னை சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ வைப்பேன். உனக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சவால்களில் இருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே. உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் தான் உன்னை பலமாக மாத்துன்றதை புரிஞ்சுக்கோ. உன் உள்ளத்தில் சாந்தியோடும் நம்பிக்கையோடும் நீ இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதுவரைக்கும் துன்பங்களை மட்டுமே எதிர்கொண்ட உன் வாழ்க்கையில என் அருளால இன்பத்தை அள்ளி தரப்போறேன். நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்குன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தூண்டி உன் மனதை கலங்கடிக்கும் குழப்பம் வர வைக்கும் நபர்களை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருக்க பழகிக்கோ என் செல்வமே. சில நபர்கள் உன் கூடவே இருந்து உன்கிட்ட பேசி உன் மன அமைதியை குலைக்கும் விதமாக சில வேலைகளை செய்வாங்க. அப்படிப்பட்டவங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல எண்ணங்களோடு வாழ்கிறவர்களை அணுகி உன் மனசை தைரியமா வச்சுக்கோ. நீ உனக்கு பிடிக்காதவங்களை தூரமா ஒதுக்கி வைக்கிறதும் அல்லது நீ தனியாக ஒதுங்கி போறதும் தான் உன் வாழ்க்கையை ஒளி வழியில வழி நடத்தி போறதுக்கு சரியாக இருக்கும். நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாகவே இருக்கும். நீயாகவே கவலைகள்ல மூழ்கி உன் வாழ்க்கையை வீணாக்கிறாத. இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் சூழ்நிலைகள் எதுவும் நிரந்தரமல்ல. கூடிய சீக்கிரம் காலமாகவும் நேரமாகவும் நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிக்கிறேன். உன்னை மதிப்பவர்களை உற்சாகப்படுத்து, உதவி தேவைப்படுறவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டு. உன்னை யார் காயப்படுத்தினாலும் அவர்களை மன்னித்து கடந்து விடு என் செல்வமே. உன்னை விட்டு விலகி போனவங்களையே பற்றி யோசிக்காம மறந்து கடந்து வர தயாராகு. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து உன் வாழ்க்கையை நீ வசந்தமாக மகிழ்ச்சியாக வாழும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ நல்லபடியாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல அருளையும் அன்பையும் நான் அள்ளித் தருவேன். உன் கடந்த காலத்தை நினைச்சு நீ கொஞ்சம் கூட கவலைப்படாத. இப்போது உன்னுடைய தற்போதைய நிலைமை மாறி இனி காலம் உனக்கான காலமாக, வாழ்க்கையே உனக்கான வாழ்க்கையாக மாறப்போகுது.
நீயே சற்றும் யோசிக்காத சந்தோஷமும் அமைதியும் உன்னை வந்து சேரும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ கடந்து வந்த பாதைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையை மேம்படுத்தும்படி நான் செஞ்சு தர்றேன். நான் உன் கூட உனக்கு வழித்துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன்னை தாங்கி வழி நடத்தி உன் வாழ்க்கையை நிச்சயமா நான் உயர்த்துவேன் என் செல்வமே. நீ எப்போதுமே இதை உறுதியா நம்பிக்கிட்டு மனசை தைரியமா வச்சுக்கிட்டு இருந்தீன்னா எந்த துன்பமும் உன்னை தீண்டாது. உன் உள்ளம் அமைதியாகவும் உறுதியாகவும் இருந்தால் புயல் வந்தாலும் அது உன்னை சாய்க்காது. நீயாகவே எதையாவது பெருசா கற்பனை செஞ்சு கவலைப்பட்டுக்கிட்டு மனசுல பாரத்தை அதிகப்படுத்தி கொள்ளாதே. உன் கவலைகளையும் துன்பத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை எளிதாக இனிதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் முருகா முருகான்னு என்னையே நம்பி எனக்கு எந்த குறையும் இல்லாம நிறைவாக நிரந்தரமாக தெய்வமாக என்னை நினைச்சு வணங்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நடத்தி தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ என்னவோ உன்னுடைய பிரார்த்தனைகளை சரியாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. நானும் அதற்கேற்றாற் போல உன் வாழ்க்கையை நல்லபடியா மாற்றி அமைச்சிடுறேன். நான் தான் உனக்கு முழு வாழ்க்கைன்னு ஆன பிறகு நீ கேட்டதை எப்படி கொடுக்காமல் இருப்பேன்? உனக்கு எது உகந்ததோ அதை என் 12 கரங்களால் ஆசீர்வதிச்சு அனுதினமும் உன் கைகளில் வெற்றியாக கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன். ஒரே ஒரு நிமிஷம் மனமுருகி அப்பா முருகா எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கங்கன்னு உன் வாழ்க்கை ஏன் பொறுப்புல விட்டுடு. இதுவரைக்கும் பிரச்சனையாகவும் குழப்பமாகவும் கஷ்டமாகவும் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கைய நான் முழுசா என் பொறுப்புல ஏத்துக்கிறேன் என் செல்வமே. தேவை இருக்கிறவன் தான் நல்லவன் போல நடிச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு திரிவான். நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம உன் வாழ்க்கை உண்டு நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்படிப்பட்ட உனக்கு எல்லாத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு தருவேன். நீயும் எப்போதும் உன் வாழ்க்கை உயர்வாக நினைத்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழகு. எல்லாருக்கிட்டையும் எப்போதுமே விட்டு கொடுத்து இறங்கி போகாம தனக்கு தேவைனா மட்டுமே கீழே இறங்கி தரையிறங்கி வரக்கூடிய கழுகை போல உனக்கான காரியத்துக்காக மட்டுமே விட்டு கொடுத்து போ. எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போனீனா உன்னை இலக்காரமாக ஏமாளியாக ஆக்கிடுவாங்க என் செல்வமே. இந்த உலகத்துல வெற்றி பெறணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டாலும் தோல்விதான் பல பேருக்கு கிடைக்குது. ஆனா அந்த தோல்வியை உனக்கான பலமாக நீ மாத்திக்கோ. தோல்வியை நீ சிந்தித்து அதை வெற்றியாக மாற்ற முயற்சி செஞ்சினா அந்த வெற்றி கண்டிப்பா உன்னை சிரிச்சு சந்தோஷமாக வாழ வைக்கிறதுக்கான வழியை காட்டும். வாழ்க்கையில வெற்றி பெறுவது உன்னுடைய தகுதியாலும் திறமையாலும் தன்னம்பிக்கையாலும் இடைவிடாத முயற்சியாலும் தான்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன்னுடைய தகுதியை அதிகப்படுத்தி திறமையை படைத்து அதற்கான வேலைகளையெல்லாம் சிறப்பாக விடையிடாம செய்யும் போது கண்டிப்பா நீ ஜெயிப்ப என் செல்வமே.
தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்யக்கூடிய நீ எல்லா சோதனைகளையும் கடந்து வெற்றி பெற முடியும். இதயத்தில் இடைவிடாத நம்பிக்கையோட உனக்கான முயற்சிகளை நீ சரியா செய்யும் போது நானும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு முடிப்பேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்பட விடமாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கை உன்னை விட்டு முடிஞ்சு கடந்து போய்கிட்டே இருக்கு. எது உனக்கு முக்கியமோ அதில் மீது மட்டுமே கவனம் செலுத்து. தேவையற்ற விஷயங்களை யோசிச்சு கூட பார்க்காதே என் செல்வமே. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ யாருன்னு உனக்கு காட்டுவதே மற்றவர்கள் செய்யக்கூடிய அவமானமும் விமர்சனங்களும் தான். நீ யாருன்றதை அவர்களுக்கு புரிய வைக்கிறன்ற அவசியம் இல்லை. நீ உனக்கு தெரிஞ்சா போதும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உன் கைகளில் எடுத்துக்கொள்ளாம தலைக்கு மேல தூக்கி சுமக்காம அனைத்தையும் தாண்டி கடந்து வர தயாராகு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நானும் என் வேலும் உனக்கு துணையாக இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்போம் என் செல்வமே.